பிப்ரவரி 14 திருநீற்று புதன். முதல் வாசகம். இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம், பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 12 முதல் 18 முடிய. ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம். இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஒருவேளை அவர் தம் மனத்தை மாற்றிக்கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு தானியப் படையலையும் நீர்மப் படையலையும் நீங்கள் அளிக்குமாறு உங்களுக்கு ஆசி வழங்குவார். இதை யார் அறிவார்? சீயோனில் எக்காளம் ஊதி எச்சரியுங்கள். புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள். மக்களை திரண்டு வரச் செய்யுங்கள். புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். முதியோரை கூடி வரச் செய்யுங்கள். பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒரு சேர கூட்டுங்கள். மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும். மணமகள் தன் மஞ்சத்தை விட்டு புறப்படட்டும். ஆண்டவரின் ஊழியர்களாகிய குருக்கள் கோவில் மண்டபத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையே நின்று அழுத வண்ணம், ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் கொள்ளும். உமது உரிமைச் சொத்தை வேற்றினத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளாக்காதீர் எனச் சொல்வார்களாக. அவர்களுடைய கடவுள் எங்கே என வேற்றினத்தார் கூறவும் வேண்டுமோ? அப்பொழுது ஆண்டவர் தம் நாட்டின் மேல் பேரார்வம் கொண்டு தம் மக்கள் மீது கருணை காட்டினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் 51, 1 முதல் 2, 3 முதல் 4, 10 முதல் 11 மற்றும் 12, 15. ஆண்டவரே, இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். பல்லவி. ஆண்டவரே, இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது.
உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன். உன் பார்வையில் தீயது செய்தேன். பல்லவி. ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். பல்லவி. ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். என் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும். அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும். பல்லவி. ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு 5, இறை சொற்றொடர்கள் 20 முதல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 2 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாயிருக்கிறோம். கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார். ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவமறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார். நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என அவரோடு இணைந்து உழைக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன் என கடவுள் கூறுகிறார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 1 முதல் 6, மேலும் 16 முதல் 18 முடிய. அக்காலத்தில் இயேசு தாம் சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தருமம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன்.
நீங்கள் தருமம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தருமம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயிருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் அருமையான இறை சொந்தங்களை, தமிழ்கூர் நல்லுலகின் தமிழ் உறவுகளை, உங்களை வழிபாட்டு வழிகாட்டி ஊடகத்தின் வழியாக இந்த குழலி வழியாக சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று சாம்பல் புதன். சாம்பல் புதன் என்று சொல்லும்போது இது தவக்காலத்தினுடைய முதல் நாளை சுட்டி காட்டுகிறது. இந்த நாளிலே பொதுவாக இறை மக்கள் நன்றாக காலையில் நீராடி அந்த பரந்த நெத்தியிலே சாம்பலை பூசிக்கொண்டு, குறிப்பாக குருவானவர் சொல்லுகிறார், மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், நீ இந்த மண்ணுக்கு திரும்புவாய் என்று இந்த மனித உடலின் இயல்பை, ஆன்மா குடியிருக்கின்ற அழிவுக்குரிய இந்த உடலை பற்றி அவர் ஒவ்வொரு ஆண்டும் நினைவூட்டி இந்த சாம்பலை பூசுகிறார். இந்த நாள் நமக்கு ஒரு கடன் திருநாள். கடன் திருநாள் என்று சொல்லும் பொழுது அங்கே கடன்பட்ட மனிதன் எவ்வாறு இருப்பான் என்று சொன்னால், ராவணன் கடன்பட்டவன் நெஞ்சம் போல கலங்கினான் என்று சொல்லப்படுகிறது. கடன் என்பது அதனை திரும்ப கொடுக்கும் பொழுதுதான் நமக்கு விடுதலை அளிக்கிறது. எனவே இந்த நாளை இறை நெருக்கத்தோடும் உறவோடும் சந்தித்து மகிழ வேண்டியது நமது கடமையாகும். இந்த நாள் நமக்கு கொடுக்கின்ற ஒரு அறைகூவல் என்ன என்றால், இறைச்சி வகையான கறிகளை உணவுகளை நாம் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நாவடக்கமே புலன் அடக்கத்தின் முதல் படியாக இருக்கின்றது. இரண்டாவதாக, இந்நாளிலே நாம் மரக்கறி, காய்கறி, கீரை வகைகளை உண்பதற்கு அழைக்கப்படுகிறோம். இவ்வாறு உண்பதற்கு அழைக்கப்படும் பொழுது ஏறக்குறைய 40 நாட்களுக்கு மேலாக நாம் காய்கறி வகையான கீரை வகை உணவுகளை உண்ணும்போது அது நமது உடலுக்கும் உள்ளத்திற்கும் மிக அருமையான ஒன்றாக இருக்கிறது. சொல்ல போனால் இந்த 40 நாட்களுக்கு மேற்பட்ட நாளில் நாம் நம்முடைய இச்சைகளை அடக்கி இறைச்சி உணவுகளை மறுத்து காய்கறி உணவை உண்ணும் பொழுது நமது உடலில் இருக்கக்கூடிய பல வகையான தேவையற்ற கொழுப்புகளும் கரைந்து ஓடுகிறது. நமது மனதும் காற்றில் பறக்கின்ற இலவம் பஞ்சை போல் மிதக்கும் என்பது உண்மை. இந்த சாம்பல் புதனிலே நாம் ஒரே ஒரு வேளை மட்டும்தான் முழு உணவை உண்ணலாம், அதுவும் காய்கறி உணவு. ஏனைய நேரங்களிலே கண்டிப்பாக உணவு மறுக்கப்பட வேண்டும், தண்ணீர் மட்டும் பருகலாம். ஆனால் இதற்கும் வயது வரம்பு கொடுக்கப்பட்டுள்ளது, நோயாளிகளுக்கு விதி விலக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாம் கடவுளை, இறைவனை, இயேசுடைய பாடுகளை நமது மனதில் கொண்டிருந்தால் மிக எளிது. அருமையான இறை மக்களை, இந்நாளிலே நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாமிய சகோதரர்கள் பகல் முழுவதும் உணவை கூட எச்சை கூட உள் வாங்காமல் நோன்பு இருக்கிறார்கள். அதுபோல ஆசீர்வாத திருமறையை சார்ந்தவர்கள் ஒரு மண்டலம் 48 நாட்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் உணவில் அவர்களுடைய நாவடக்கத்தையும் இச்சைக்குரிய வாழ்க்கையும் மறந்து சாமியை தரிசிக்க செல்கிறார்கள். அப்படி என்றால் இது நமக்கு ஒரு புதியதல்ல.
இது நமக்கு அனுபவத்திற்கு உட்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இன்று நமக்கு தேவை நமது உள்ளத்தை வெறுமையாக்க வேண்டும். நம் உடையை அல்ல, உள்ளத்தை நாம் அங்கே கிழித்து கொள்ள வேண்டும். அந்த உள்ளம் வெறுமையாக இருக்கும் பொழுது இறைவன் உள்ளே வருவார். எவ்வாறு நெத்தி வெறுமையாக இருந்தால்தான் சாம்பல் பூச முடியுமோ, அதுபோல நாம் உள்ளத்தை வெறுமையாக்குவோம். இயேசுவின் பாடுகளை நாம் உள்ளத்தில் தாங்குவோம். அப்பொழுது இந்த தவ காலத்தில் நாம் மேற்கொள்கின்ற தவ முயற்சிகள் இனிமையான ஒரு சுவையாக இருக்கும். அதுவே நம் ஆன்மீகத்திற்கு தெம்பூட்டும். இதனை சிந்தித்து பார்ப்போம். ஆமென். அன்பின் நிறைவா, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர்தாமே கடந்த ஆண்டு இந்த சாம்பல் புதனில் உயிரோடு இருந்து நெற்றியில் சாம்பலை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த ஆண்டு உயிரோடு இல்லாமல் இருப்பதை அறிய முடிகிறது. நீர்தாமே எங்களுக்கு இந்த நாளை கொடுத்து இந்த நாளிலே நாங்கள் சாம்பலை நெற்றியில் பூசி வெறுமையாக்குவதற்கு அருள் புரிகின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே. எங்களை உமது வழியில் நடத்துவீராக. ஆமென்.